அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகப்பிள்ளை. இன்று பார்க்க போவது சனி பெயர்ச்சி. 29ஆம் தேதி போன சனிக்கிழமை 29ஆம் தேதி இரவு 11 மணி அளவில் வானத்தில் சனி பெயர்ச்சி ஆகியுள்ளது. 2025 மார்ச் 29 சனிக்கிழமை இரவு 11 மணிக்கு சனி பெயர்ச்சி வானத்தில் கும்பராசிக்குள் இருந்த சனி அவர் மீன ராசிக்குள் நுழைந்துள்ளார். இதுவே உண்மையான சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கப்படி சொல்லக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உண்மையான சனி பெயர்ச்சி. திருக்கணித பஞ்சாங்கம்தான் ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் துல்லியமான பஞ்சாங்கம். அதன் அடிப்படையில் நடப்பது, அதன் அடிப்படையிலே அனைத்து கிரக நகர்வுகளும் வானத்தில் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அத்தனை கிரக நகர்வுகளும் திருக்கணித பஞ்சாங்கப்படிதான் நடக்கின்றது. இது அனைவராலும் அனைத்து நாடுகள் மற்றும் நம்மளுடைய இந்தியாவின் அண்டை மாநிலங்கள் அத்தனை எல்லா மாநிலத்திலும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படிதான் சனி பெயர்ச்சி நடப்பதை அடிப்படையில் அவர்கள் அனைத்து பரிகார பூஜைகளும் கோயில் போன்றவற்றுக்கு செல்கிறார்கள். ஆனால் தமிழகத்தில் மட்டும் பல அந்த தவறான முறையான அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வாக்கிய பஞ்சாங்கம் படி சனி பெயர்ச்சி இன்னும் நடைபெறவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது இன்னும் ஒரு வருடம் கழித்துதான் நடக்கும் என்று அந்த வாக்கிய பஞ்சாங்கத்தில் தவறாக அந்த கணிக்கப்பட்டுள்ளது வாக்கிய பஞ்சாங்கம். எனவே அது தவறானது. சனி பெயர்ச்சி நடந்துவிட்டது. எனவே கும்பராசிக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது. அதே போன்று மீன ராசிக்கு பிரச்சனை காலம் தொடங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக மீன ராசி இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக சனி 30 வருடத்திற்கு ஒரு முறை மீண்டும் தன்னுடைய ஒவ்வொரு ராசிக்குள் அவர் வருவார். அப்படி இளைய பருவத்தினருக்கு கண்டிப்பாக மீன ராசிக்காரர்களுக்கு மன அழுத்தம் தந்தே தீருவார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சனி எங்கு அடித்தால் வலிக்குமோ அங்கு அடித்து உங்களை அழ வைப்பார். மீன ராசிக்காரர் அந்த இளைய பருவத்தினரை எங்கு அடித்தால், எங்கு பிரச்சனை கொடுத்தால் அவர் அழுவாரோ அந்த இடத்தில் பிரச்சனையை கொடுப்பார். அது அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் அந்த சனி கொடுக்கக்கூடிய பிரச்சனையை இவர் தாங்கிக் கொண்டு எந்த அளவு தாங்குவார், எந்த அளவுக்கு தாங்க முடியாமல் இருப்பார் என்பதற்கு அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நிலா சந்திரன் தான் மனதை இயக்கக்கூடிய கிரகம். அந்த சந்திரன் அதிக சுபத்துவமாக அதிக வளர்ப்பிறையாக ஒளியோடு வானத்தில் இருக்கும்போது அவர் பிறந்திருந்தால் அவர் அந்த சந்திரன் நிலா பாவத்துவமாக சனி ஒளி அது மாதிரி கெட்ட கிரக ஒளி ராகுவோடு சேர்ந்து கிரகணமாகாமல் இருந்தால் சனி கொடுக்கக்கூடிய இந்த பிரச்சனையை அது சுபத்துவமாக அந்த நிலா இருந்தால் அவர் மனது அதை தாங்கிக் கொள்ளும், பிரச்சனை வந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளும். அதே பாவத்துவமாக அந்த நிலா வந்து அவர் பிறக்கும் பொழுது சந்திரன் வந்து பாவத்துவமாக வானத்தில் இருந்திருந்தால் அவர் கடுமையான கடுமையாக அவர் தாங்க முடியாத அளவுக்கு அந்த பிரச்சனைகள் அவருக்கு இருக்கும். எனவே சனி பெயர்ச்சி கண்டிப்பாக மீன ராசிக்கு பிரச்சனையை தரும். அதுவும் இளைய பருவத்தினருக்கு முதல் சுற்றாக வருபவர்களுக்கு மட்டும் கடுமையான பிரச்சனையை தரும். இரண்டாவது சுற்றாக வருபவர்களுக்கு, குறிப்பாக இரண்டாவது சுற்றாக அந்த 35 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கெல்லாம் இரண்டாவது சுற்றாக வரும். சில பேருக்கு சின்ன வயதிலே அந்த சனி ஜென்ம சனி ஒரு சுற்று முதலிலே ஒரு ராசிக்குள்ளே நுழைந்திருக்கும். சில பேருக்கு வந்து நடுப்பகுதியில் நுழைந்து அது 50 வயது வரை கூட அது முதல் சுற்றாகவே நடுப்பகுதியில் வந்தவர்களுக்கு இது இரண்டாவது சுற்றாக வரும். எனவே முதல் சுற்று சனி அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே மன அழுத்தம் கண்டிப்பாக இருக்கும். இரண்டாவது சுற்றாக இப்போ சனி வந்து அவர்களுடைய ராசிக்குள் இரண்டாவது முறையாக நுழையும் பொழுது அவர்களுக்கு வந்து கண்டிப்பாக மன அழுத்தம் இருக்காது. அவருக்கு பொங்கு சனியாக வேலை செய்வார். வண்டி, வீடு, வாகனம், சொத்து சேர்க்கை இது போன்ற விஷயங்களை கண்டிப்பாக 40% செய்வார் சனி. எனவே முதல் சுற்று இருப்பவர்களுக்கு மட்டுமே கண்டிப்பாக அவர்கள் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காமல் பருவத்திற்கு ஏற்றவாறு இளைய பருவத்தினர் தான் அந்த முதல் சுற்றை அனுபவிப்பார்கள் என்பதால் காதல் தோல்வி இது போன்று பல்வேறு அவங்களுடைய ஆசைப்படுவது அனைத்தும் கிடைக்க விடாமல் திருமண தடை இது போன்று பல்வேறு வகையான பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். அவங்க ஆசைப்பட்டதை அவர்களுக்கு கிடைக்காமல் அழ வைக்கும். இந்த ஜென்ம சனியில் மீனராசிக்கு ஒரு காதல் ஏற்பட்டால் அது கண்டிப்பாக அதை ஃபீல் பண்ணி அவங்களை அள வைப்பதற்காகவே அந்த காதல் உருவாக்கும். எனவே இளைய பருவத்தினர் நீங்கள் உஷாராக இருக்கும். காதல் என்ற வலையில் சிக்கிக்கொள்ள வேண்டாம். மீன ராசிக்காரர்கள் இளைய பருவத்தினர் கண்டிப்பாக அது பிரச்சனையை தருவதற்காகவே அது ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு பிரச்சனையை தருகிறது, அது இளைய பருவத்தினருக்கு மட்டும். அதற்கடுத்து அஷ்டம சனியாக சிம்ம ராசிக்கு வந்து இந்த சனி பெயர்ச்சி அஷ்டம சனியாக வேலை செய்யும். குடும்பம், பொருளாதாரம், பேச்சு, எல்லா வகையான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், வம்பு வழக்கு அது போன்ற எல்லா வகையான பிரச்சனையும் அஷ்டம சனியாக இருந்து 8ஆம் இடத்திற்கு அவர் நகர்கிறார். அந்த சிம்ம ராசிக்காரர்கள் தரப்போகிறார். சிம்ம ராசிக்காரர்கள் அனைவருக்கும் கண்டிப்பாக 50% அவர்கள் பிரச்சனையை அனுபவித்தே தீர்வார்கள் என்பது உறுதி. இந்த 2.5 வருடம் அது அனைவருக்கும், அனைத்து சிம்ம ராசிக்காரர்களும் 50% பிரச்சனையை அனுபவித்தே தீர்வார்கள். சனி அந்த அஷ்டம சனியை வேலையை செய்தே தீரும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைகள் தொடங்கி இருக்கிறது. அடுத்து மீன ராசி இளைய பருவத்தினர்களுக்கு பிரச்சனை சனியால், சனி பெயர்ச்சியால் தொடங்கி இருக்கிறது. சனியால் சந்தோஷம் அடையக்கூடிய ராசியாக, அதிக சந்தோஷம் அடையக்கூடிய ராசியாக இருப்பவர்கள் ரிஷப ராசி. இவருக்கு 11ஆம் இடத்தில் சனி வருகிறார். அது கண்டிப்பாக அவர்கள் லாப சனியாக வேலை செய்யும். கண்டிப்பாக 40% லாபத்தை தரும். அதற்கடுத்து துலா ராசிக்கு 6ஆம் இடத்திற்கு போகிறார். அங்கும் அவர் துலா ராசிக்கும் நல்லது செய்யக்கூடிய நிலையாக இருக்கிறார்.
எனவே மகர ராசிக்கு ஏழரை சனி விடுபடுகிறது. பிரச்சனையிலிருந்து அவங்க முழுவதும் ஏழரை சனி விட்டு இனிமே சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் மகர ராசிக்காரர்கள். எனவே சனி வந்து இந்த மூணு ராசிக்கும் அதிக பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கிறது. அதிக பிரச்சனை கிடைக்கக்கூடியவர்களாக சிம்ம ராசிக்காரர்களும் மீன ராசி இளைய பருவத்தினரும் கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கக்கூடும். மீதி 60% பலன் வந்து இது 40% பிரச்சனை மட்டும்தான் இந்த சனியால் தரப்படும். அந்த 40% கடுமையாக இருக்கும் பிரச்சனை மனிதனுக்கு. எனவே மீதி 60% பலனை தெரிந்து கொள்ள அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்க வேண்டும். அதுக்கு அவருடைய பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த ஊர் இது இருந்தால் ஜோதிடரிடம் நீங்கள் சென்று பார்க்க வேண்டும். அப்பொழுது மீதி 60% தசாபுக்தி பலன் என்று மீதி 60% உங்களை எந்த கிரகங்கள் இயக்கிக் கொண்டிருக்கிறது, இப்பொழுது எந்த தசையில் இருக்கிறீர்கள், எந்த கிரகம் உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்றது மீதி 60% பலனை நீங்கள் ஜோதிடர்களிடம் சென்று தசாபுக்தி அந்தரம் அடிப்படையில் தான் நீங்கள் மீதி 60% பலனை தெரிந்து கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.